இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தளவிலே இந்த தமிழ் வேட்பாளர் என்ற விடயத்தை பற்றி கட்சியாக நாங்கள் எந்தவித தீர்மானமும் இதுவரைக்கும் எடுக்கவில்லை. எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பதினோராம் தேதி எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவிலே கூட இருக்கின்றோம். அந்த மத்திய செயற்குழுவிலே நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக ஒரு இறுக்கமான முடிவை நாங்கள் எடுப்போம். ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே பேரொன்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பேர் அறிவிக்கப்பட்ட நபர் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அத்தோடு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒரு உறுப்பினரும் தான். அந்த வகையிலே கட்சியினுடைய தீர்மானம் எது, எந்த தீர்மானம் என்று ஒரு தீர்மானம் எடுக்கிறதுக்கு முன்பாகவே அவர் அந்த இடத்திலே தான் பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே அவருடைய பேர் இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. கட்சி தீர்மானம் எடுத்ததுக்கு பிற்பாடு பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே போகிறதுன்றது உண்டு. ஆனால் அதுக்கு முன்பாகவே அவர் பொது வேட்பாளர் என்று போனது இது கட்சியினுடைய முடிவு அல்ல. இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஆரம்பத்திலே இருந்து பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னெடுத்து கொண்டு வந்த டெலோ, பிளாட், இபிஆர்எஃப், திரு விக்னேஸ்வரன் ஐயாவுடைய கட்சி மற்றும் ஏனைய கட்சிகள் எவருமே தங்களுடைய சின்னங்களை இந்த பொது வேட்பாளர் விடயத்துக்கு தர மறுத்ததாகவும் எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்கு. பொது வேட்பாளர் என்ற விடயத்தை பற்றி பேச விருப்பம், அதை பற்றி கதைக்க விருப்பம், அதை ஆதரிக்க விருப்பம். ஆனால் தங்களுடைய கட்சியினுடைய சின்னத்தை கூட கொடுக்க மறுக்கிறவர்கள் தான் இவர்கள். அப்போ அந்த வகையிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் குழி தோண்டி புதைக்கும் ஒரு விஷயமாகவே மாறிவிடும். அது.
எங்களை பொறுத்தவரையிலே முதலாவது தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற அந்த கருத்தை நாங்கள் அடியோடு நிராகரிக்கின்றோம். தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்கின்ற நோக்கத்தோடு, தமிழர்களை நிரந்தரமாக தோல்வியடைய செய்கின்ற நோக்கத்தோடு, வேண்டுமானால் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்ட தரப்பினருடைய வேட்பாளராக அரியநேந்திரனை அவர்கள் வெளிப்படுத்திக் கொள்ளலாமே தவிர அது தமிழ் மக்களுடைய ஒரு பொது வேட்பாளர் என்று சொல்லி ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த சும அரியநேந்திரன் அவர்களும் சுமந்திரன் சம்பந்தனோடு சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தினுடைய பங்காளிகளாக இருந்து கொண்டு இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சினையை தீர்த்தல் என்ற பெயரிலே ஒரு புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட உருவாக்கப்பட்ட அரசியல் யாப்பு நிர்ணய சபையிலே கூட்டமைப்பு பங்கெடுத்த பொழுது வடகிழக்கு இணைப்பை கைவிடுவதற்கும் சமஷ்டியை கைவிடுவதற்கும் ஏக்கிய ராச்சியவை ஏற்றுக்கொண்டும் ஒரு வரைவு ஒன்று தயாரிக்கப்பட்டு அது முழுமை பெறுவதற்கு இவர்கள் முழுமையாக ஒத்துழைத்திருந்தவர்கள் என்பதனையும் எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழரசு கட்சி தலைமை தாங்கி இந்த டெலோப்ளோட் இபிஆர்எல்எஃப் அனைத்தையும் ஒருங்கிணைத்த வகையிலேதான் இந்த துரோகங்கள் அனைத்தும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. பொது வேட்பாளர் என்பது ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஒரு மறுவடிவமாகவே நீங்கள் பார்க்க வேண்டும். இவர்களை அனைவரையும் நிராகரியுங்கள்.